சிறகடிக்க ஆசையில அருணா நடிச்சிட்டு இருக்கிறவர் இத்தனை படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரா, பெரிய நடிகருடைய தம்பி தான் அருணா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to Stamps Media channel. Siragadikka ஆசையில பாத்தீங்கன்னா அருணா செமையா கலக்கிட்டு இருக்காரு. யார்டா இவர் செம ஹேண்ட்ஸமா இருக்காரு, ஆனா இவர் என்ன வில்லன் மாதிரி இந்த நாடகத்துல பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஆனா நிஜத்துல வந்து இவர் ரொம்பவே தங்கமானவர். நாடகத்துல பாத்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் முத்துவை வந்து எப்படியாவது காலி பண்ணணும், முத்துவை திட்டணும் இப்படின்ற நோக்கத்திலேயே வந்து இவரை வந்து காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இவர் இன்டர்வியூல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, எனக்கு முத்துவை வந்து அவ்வளோ பிடிக்குங்க, நான் முத்துவை வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்ன வந்து திட்டுறாங்க, அடிக்கிறதுக்கெல்லாம் கூட போயிட்டாங்க முத்துவோடைய ரசிகர்கள். ஆனா எனக்கு அவர் அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்டாகிராம்லயும் பாத்தீங்கன்னா இவர் வந்து முத்துவோட சந்தோஷமா இருக்கிற மாதிரியான ஒரு போஸ்டையும் வந்து போட்டிருந்தாரு. ரொம்பவே வெகுளியாவும் நிறையாவே ஹார்ட் ஒர்க் பண்ண கூடிய பர்சன் தான் வந்து அருண் அப்படின்றது வந்து அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. இவர் பாத்தீங்கன்னா 15 ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல வந்து ஹீரோவா வந்து பண்ணியிருக்காரு. ஆனா வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ அதில் சில ஷார்ட் ஃபிலிம்ஸோட நேம்ஸ் எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணி அவருடைய இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து போட்டிருந்தாரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி இவ்வளோ ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல வந்து நடிச்சிருக்காரா அப்படின்றது வந்து நமக்கு இப்போதான் தெரியுது. அதுவும் ஹீரோவா நடிச்சிருக்காரா அப்படின்ற விஷயமும் நமக்கு இப்போதான் வந்து தெரியுது. இவ்வளோ விஷயங்களை தாண்டி தான் இவர் வந்து சிறகடிக்க ஆசையில வந்து ஒரு மெயின் லீடா வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. இவருடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா எப்படியாவது சினிமாவில் வந்து நுழைஞ்சிடணும், சினிமாவில் வந்து ஒரு ஹீரோ கேரக்டர் அப்படின்றது இல்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து ஒரு சின்ன சின்ன ரோலாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் அப்பதான் வந்து அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து சினிமாக்காக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டம், ஒரு சின்ன ரோலே உங்களுக்கு கிடைச்சாலும் அதையும் வெட்டி எடிட்டிங்கில் தூக்கிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஒரு 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ் தெரிஞ்சாலும் உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன்ஸ் கிடைக்குமான்றது தெரியாது, உங்களோட வாழ்க்கையே வந்து ஒரு 10-20 வருஷம் வந்து இதுலேயே போயிடும், அதனால சீரியல் கேரக்டர்ஸ் வந்தாலும் நடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இவர் சிறகடிக்க ஆசையில வந்து ஆடிஷன்லேயே வந்து கலந்துருக்காராம். இப்போலாம் மக்கள் வந்து சீரியலை தான் விரும்பி பார்க்குறாங்க, சீரியலில் உள்ளவங்கள ரெக்கக்னிஷன் பண்ணி ரொம்பவே பாராட்டுறாங்க. அதனால என்ன கேரக்டராக இருந்தாலும் பரவாயில்ல சீரியலை பண்ணுங்க, அது இந்த மாதிரி ஒரு சூப்பரான கேரக்டர்லாம் வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் ஆடிஷன் அட்டன் பண்றப்போ நல்லா வந்து தாடியெல்லாம் வச்சு வந்திருக்காரு. டேரக்டர் பார்த்து ஷேவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எப்படியாவது இந்த கேரக்டர் மூலியமா நம்ம மக்கள்கிட்ட தெரிஞ்சிடணும் அப்படின்றதுக்காக வந்து ஷேவ் பண்ணியிருக்காரு. ஷேவ் பண்ணதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஷார்ட் ஃபிலிம்லையும் வந்து போலீஸாக வந்து நடிச்சிருக்காரு. அதில் வந்து நான் ஷேவ்லாம் பண்ண மாட்டேன், அதுதான் எனக்கு அழகே. ஸோ அதனால எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபுல்லாகவே அவருக்கு தாடி வந்து இருக்கும். ஆனால் வந்து இந்த ஒரு நாடகத்துக்காக, சிறகடிக்க ஆசைன்ற ஒரே ஒரு நாடகத்துக்காக இவர் வந்து ஷேவ் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு தியாகம் பண்ண மாதிரி பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இத்தனை வருஷமா இத்தனை படங்கள் கிடையாது, ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல வந்து பண்ணியிருந்தாலும் இந்த விஷயத்த பண்ணாதவர் சிறகடிக்க ஆசைக்காக இதை வந்து பண்ணியிருக்காரு. இவருடைய உண்மையான நேம் பார்த்தீங்கன்னா ஹரிஷ். ஸோ நல்லாவே இருக்க பேருமே. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா இவருடைய பெரிய நடிகருடைய தம்பி தான் அருண் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்லட் சாங் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில.
Come on baby let's go on the bullet, இது வந்து இன்ஸ்டாகிராமில் செம வைரலாக ஆனிச்சு இந்த சாங்கு. அதில் நடித்த ஹீரோ இருக்கார்ல, அவரும் அருணும் வந்து சேம் ஃபேஸ் கட் வந்து இருக்குது. ஸோ அதனால நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி என்னென்னா, இவருடைய தம்பி தான் வந்து அருண், பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்க, அதனால தான் அவருக்கு இந்த வாய்ப்பெலாம் கிடச்சிச்சு அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது வந்து உண்மை கிடையாது. அவருடைய தம்பியெல்லாம் கிடையாது. இவர் வந்து தொடர்ந்து தன்னுடைய முயற்சியால் ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணி 15 ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி, இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோஸில் வந்து பார்க்கலாம் எத்தனை ஃபோட்டோஸ், நான் வந்து ஒரு 4 ஃபோட்டோஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த 4 ஃபோட்டோஸ்லையுமே அவர் ஒவ்வொரு ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேயே பண்ண கேரக்டர்ஸ், ஒரு இதில் டாக்டராக பண்ணியிருக்காரு, ஒரு இதில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு மேனில் இருக்காரு, ஒரு இதில் வந்து ரக்கடாக இருக்காரு, இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பெக்கர் மாதிரி அழகாக வந்து வேஷம் போட்டிருக்காரு. சொல்லப்போனால் ஒரு நடிகர் வந்து படத்துக்காக எந்த அளவுக்கு வந்து உழைப்பை வந்து கொட்டுவாங்களோ அந்த மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்காக இவரோட தன்னோட கேரக்டரே மாற்றி நடிச்சிருக்காரு. இவர் தான் அருணான்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. பட் எல்லா ரோலையுமே இவர் அழகாக பண்ணி இப்போ சூப்பராக வந்து நாடகத்தில் வந்து கலக்கிட்டு இருக்காரு.